அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RR Dubai cook and cooking vlog உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி எப்போ பார்த்தாலும் கோதுமை மாவில் சாதாரண பூரி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்போம். எப்படி வித்தியாசமாக மசாலா போட்டு, மசாலா மாவில் மசாலா போட்டு மசாலா பூரி எப்படி செஞ்சு அதுக்கு தேவையான மசாலா எப்படி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலான்னு பார்க்கலாம் இன்றைக்கி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம 4 கரண்டி கோதுமை மாவு எடுத்திருக்கேன் நான். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சும்மா காரத்துக்காக நம்ம மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் உருளைக்கிழங்கு போட்டும் நம்ம ஆலு பூரியும் செய்யலாங்க. நம்ம இன்னொரு நாள் செய்யலாம். இந்த இது குழந்தைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எப்பயும் போல் பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நானும் எப்போவுமே பூரி செய்யும்போது ஊரையே வைக்க மாட்டேன். நான் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பூரி போட்டுருவேன் நான். இதுக்கு ரவையும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லைங்க. நம்ம இது இப்படி செஞ்சாவே நம்மளுக்கு பூரி நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பூரி செய்யுங்க. வாங்க நம்ம மசாலா செய்யலாம். நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் 2 உருளைக்கிழங்கு 3ஆக வெட்டி போட்டிருக்கேன். நான் உருளைக்கிழங்கு வேக போட்டுடலாம். அதுக்கப்புறம் மசாலா 3 விசில் வரட்டும். மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை 4 எடுத்து வச்சுருக்கேன் நான். சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து இதில் கடுகு, கடலப்பருப்பு, சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு எனக்கு, அதனால் நான் சொல்லிட்டேங்க. நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கங்க.
நல்லா வதங்கிட்டுங்க. வதங்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் புளிப்பு தருது, டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுங்க. அப்போ தான் அந்த எல்லோ கலர் நல்லா கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் என்னென்னா, இதுக்கு நம்மளுக்கு தேவையான என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு தேவையான உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தேவையான இப்போ என்ன பொருள் சேர்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த பவுட்ருக்கு வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்தேன் நான். அதை எடுத்து தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கலக்காதீங்க, ஒரு மீடியமாக இது கெட்டியாகவும் கலக்காதீங்க. இதாக ஏன்னா நம்மளுக்கு திட்டி திட்டியாக திப்பியாக உருண்டு உருண்டையாக பிடிச்சிக்கும். அதனால் நல்லா அந்த கட்டித்தன்மையை நல்லா எடுத்துட்டுட்டு ஓரளவுக்கு மீடியமில் லிக்விட் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிண்டிக்கங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த பச்சை வாடை போட்டோம். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு இதாகிடுச்சுங்க. கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துருச்சு. அதுக்கப்புறம் மல்லித்தழை வந்து தூவி விட்டு ரெடி ஆயிடுச்சு. மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ரெடி. இப்போ நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம மாவை உருண்டை போட்டுடலாம். ஒரு மீடியம் சைஸ் உருண்டை போடுங்க. நம்ம சப்பாத்திக்கு போடுற மாதிரி உருண்டை வேணாம். நம்மளுக்கு உங்கள் சட்டிக்கு ஏற்ற மாதிரி எந்த வடை சட்டியில் சேர்க்குறீங்களோ அந்த ஏற்ற மாதிரி நம்ம உருண்டை போட்டுக்கலாம். நம்மளுக்கு உருண்டை போட்டாச்சு. இப்போ நம்ம மாவை திரட்டிக்கலாம். எப்படி திரட்டணும்னா, நம்ம ரொம்ப மெல்லிசாவும் சப்பாத்திக்கு பிசைஞ்சுனா பிசையக்கூடாதுங்க. ரொம்ப தடிமனாகவும் போடக்கூடாது. இந்த ரெண்டுக்கும் சேர்த்த மாதிரி ஒரு ரொம்ப தடிமனாகவும் மொந்தமாகவும் இல்லாமல் சரிசமமாக திரட்டி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பொசு பொசுன்னு வருங்க. எல்லா மாவும் திரட்டியாச்சு. இப்போ எண்ணெய் காய்ஞ்சிட்ருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்ச பூரியை போடுங்க. பார்த்தீங்களா எப்படி புசு புசுன்னு வருதுன்னு. திருப்பி விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாங்க போடணும்.
இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நம்ம ஒரே மாதிரியாக செஞ்சு பூரி கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறதுக்கு நம்மளுக்கும் பிடிக்கும், குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. செஞ்சு பாருங்கள். நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி பிசைஞ்சு நம்ம பூரி சுட்டாலும் நல்லா இருக்குங்க. அது வந்து ஆலோ பூரின்னு சொல்லுவாங்க. இன்னொரு நாள் நான் அதையும் செஞ்சு காட்டுறேன். நான் புசு புசுன்னு பூரி ரெடி ஆயிடுச்சு. மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு, பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு காட்டுறேன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு எந்த மாதிரி டிஷ்ஷு வேணும்னு சொல்லுங்கள், அதே மாதிரி செஞ்சும் காட்டுறேன் நான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா எப்படி புசு புசுன்னு இருக்குன்ட்டு? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.